தாதாபாய் நௌரோஜியும் சுரண்டல் கோட்பாடும். இந்திய தேசியத்தின் முதுபெரும் தலைவர் தாதாபாய் நௌரோஜி தொடக்ககால தேசிய இயக்கத்தின் முக்கிய தலைவர். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதில் பம்பாய் நகராட்சி கழகத்திற்கும் நகர சபைக்கும் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் இங்கிலாந்து பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் அவர் லண்டனில் இந்திய சங்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சு, கிழக்கிந்திய கழகம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தாறு எனும் அமைப்புகளை உருவாக்கினார். மூன்று முறை இந்திய தேசிய காங்கிரஸில் அவர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். செல்வ சுரண்டல் கோட்பாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னில் வறுமையும் பிரிட்டனுக்கு ஒவ்வாத இந்திய ஆட்சியும் என்னும் புத்தகமே இந்திய போராட்டத்திற்கு அவர் செய்த முக்கிய பங்களிப்பு ஆகும். வறுமையும் பிரிட்டனுக்கு ஒவ்வாத இந்திய ஆட்சியும் என்ற புத்தகம் தாதாபாய் நௌரோஜி. இதில் செல்வ சுரண்டல் எனும் கோட்பாடை அவர் முன்வை முன்வைத்தார். வசூலிக்கப்பட்ட வரியை அந்நாட்டு மக்களின் நலவாழ்விற்கே செலவழிக்க வேண்டும். ஆனால் பிரிட்டிஷ் இந்தியாவில் வசூலிக்கப்பட்ட வரியை இங்கிலாந்தின் நலனுக்காக செலவு செய்யப்படுகிறது என்றார். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு முடிய ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக பதிமூணு மில்லியன் பவுண்டுகள் மதிப்புடைய பொருட்கள் இங்கிலாந்திற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது. ஆனால் அந்த அளவிற்கு பணம் இந்தியா வந்து சேரவில்லை என்றும் கூறினார். லாபத்தில் வழங்கப்பட வேண்டிய பங்கு இருப்பு பாதைத்துறையில் முதலீடு செய்தவர்களுக்கு உத்தரவாதம் அளிக்கப்பட்டவாறு தரப்படவில்லை. பணி நிறைவு பெற்றுவிட்ட அதிகாரிகளுக்கு தளபதிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய ஓய்வூதியம், இந்தியாவிலும் இந்தியாவிற்கு வெளியே நாடுகளை கைப்பற்ற நடைபெற்ற போர்களுக்காக இங்கிலாந்திடம் செலுத்த வேண்டிய வட்டி எல்லாவற்றிற்கும் பதிலாக பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டதாக கூறினார். தாயக கட்டணம் என்னும் பெயரில் ஆண்டொன்றுக்கு முப்பது மில்லியன் பவுண்டுகள் நஷ்டம் ஏற்படுத்துவதாக நௌரோஜி உறுதிபட கூறினார். தாதாபாய் நௌரோஜியால் முன்வைக்கப்பட்ட செல்வ சுரண்டல் கோட்பாடு இந்தியாவின் செல்வ வளத்தை ஆங்கிலேயர் கொள்ளையடிப்பதை வெட்ட வெளிச்சமாக காட்டியது.